Welcome to Jarajit Nethra baby names channel.
டரிணி மீண்டவரின் ராணி போன்றவள் நிமராலஜன் ஐந்து. டர்சனா மங்களகரமானவள் நிமராலஜன் எட்டு. டர்சிகா நுண்ணறிவு கொண்டவள் நிமராலஜன் ஒன்று. டர்சினி தெய்வீக பார்வை உடையவள் நிமராலஜன் நான்கு. டாப்சி துருதுருப்பானவள் நிமராலஜன் நான்கு. டாமினி மின்னல் போன்றவள் நிமராலஜன் எட்டு. டாமினி ஸ்ரீ தலைமைத்துவம் கொண்டவள் நிமராலஜன் நான்கு. டாரிசா அஞ்சல் போன்றவள் நிமராலஜன் எட்டு. டாலிசா மகிழ்ச்சியானவள் நிமராலஜன் ஒன்பது. டானிகா ஸ்ரீ மகிழ்ச்சியானவள் நிமராலஜன் இரண்டு. டானிசி கருணை உள்ளவள் நிமராலஜன் ரெண்டு.